எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் 4, செயல்பாடு 3. படங்களை பின்னங்களாகவும் பின்னங்களை படங்களாகவும் குறிப்பிடுதல். நுழையும் முன் ஆசிரியர் படங்களை பின்னங்களாகவும் பின்னங்களை படங்களாகவும் குறிப்பதற்கு புதிர்கணக்கை கூறி மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமா நுழையும் முன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம். வினாடி வினா போட்டியைப் போல் மாணவர்களை 4 குழுக்களாக பிரிக்கணும். ஆசிரியர் பின்னங்களை குறிக்கும் படங்களை காட்டினால் குழுவினர் அதற்கான பின்ன மதிப்பை எழுதி காட்டியும், பின்ன அட்டையைக் காட்டினால் அதற்குரிய படங்களை வரைந்து காட்டச் செய்தும் மாணவர்களுக்கு விளக்கணும். நேர மதிப்புகளில் பின்னங்கள். 5ஆம் வகுப்பு மாணவர்களை பயிற்சி நூலில் பக்கம் 42 உள்ள கடிகாரத்தை பார்க்கக் கூறி ஒரு மணிக்கு எத்தனை நிமிடங்கள்? பாதி, அதாவது அரை மணிக்கு எத்தனை நிமிடங்கள்? பாதியில் பாதி, அதாவது கால் மணிக்கு எத்தனை நிமிடங்கள் என்பன போன்ற வினாக்களை கேட்டு கால் மணி, அரை மணி, முக்கால் மணி என்பது எத்தனை நிமிடங்கள் என்பதை உணரச் செய்யணும். நன்றி.